ஆ வணக்கம் சார், மாதவன் கள்ளக்குறிச்சியிலிருந்து. நம்மளோட பறவைகளோட தாக்கம், காட்டு விலங்கோட தாக்கங்கள், குரங்கோட தாக்கங்கள், அதற்காக செய்தி இது. இது எந்தெந்த வழிமுறையில் எதை எதை கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத பாருங்கள். முதல் வழிமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிறுதானியங்கள், நெல் இது போன்ற ஒரு ரகங்களில் அதிகமாக தாக்கம் வருவது வந்து கிளி, மயில், சிட்டுக்குருவிகளோட தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். இதுக்கு வந்து சிடி கேஸ்ட்டை கட்டிடுங்க. இதை கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சிடி கேஸ்ட்டு அப்படி சாய்வாக நட்டு நூல் போட்டு கட்டி விட்டீங்க அப்படின்னா அது சுற்றி சுற்றி வரும். அப்படி இருக்கும்போது அது ஒளி ஆகப்பட்டது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட குருவிகளோட கண் பாதிக்கும். அந்த கண் பாதிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராது. ஒரு முப்பது மீட்டருக்கு அந்த பக்கமே வந்து நின்று நின்று பார்த்துட்டு ஓடிடுங்க. அது வந்து நமக்கு மயில் குருவிகளை கட்டுப்படுத்தலாம். அதுக்கு அடுத்தது நம்மளோட டேப் ரெக்கார்டு, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பழைய டெக்கோட கேஸ்ட், இது எல்லாமே வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். இது எல்லாத்தையுமே வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். அதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஹைட்டில் வச்சு கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒளியும் வரும். இரண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒளிகளும் கிடைக்கும், ரெண்டாவது ஒரு சவுண்டும் கிடைக்கும். அதனால் அந்த குருவிகள் தாக்கம் குறையும். இது மாதிரி நீங்கள் பின்பற்றலாம். அந்த சிடி கேஸ்ட்டு நீங்கள் கட்டும்போது சாய்வாக கட்ட வேண்டும். அது வந்து ஒன்று அடி, எந்த ஒரு பயிர் இருக்கோ அந்த பயிரோட ஒன்று அடி ஹைட்டில் கட்டணும். இந்த முறையில் பின்பற்றினா சிறப்பாக இருக்கும். நன்றி.